ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. தன்னுடைய பக்தர்களின் மனதை குளிர வைப்பது மகாபெரிவாளின் ஒரு தனித்தன்மையான குணம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கடுமையான கோடை காலம். சில பக்தர்கள் வியர்க்க விறுவிறுக்க மகாபெரிவா தரிசனத்துக்காக வந்திருந்தார்கள். நல்ல தாகம், தரிசனம் செய்ய வேண்டும் என்ற பேராவலில் தாகத்தை பொருட்படுத்தாமல் அங்கு வந்திருந்தார்கள். மகாபெரிவாள் ஒரு சிஷ்யரிடம் அவர்களுக்கு காசி வில்வப்பழ ரசம் கொடுக்க சொன்னார்கள். பக்தர்களுக்கு எல்லையில்லாத சந்தோஷம். மகாபெரிவாளின் கருணையை எண்ணி மனம் குளிர்ந்தார்கள். உடனே மகாபெரிவா தனக்கு விசிறி கொண்டிருந்த சிஷ்யரை கூப்பிட்டு அதே பனை விசிறியால் அந்த பக்தர்களுக்கும் விசிறச் சொன்னார். திடுக்கிட்டு போன அவர்கள், அபச்சாரம் அபச்சாரம், மகாபெரிவாளுக்கு உபயோகப்படுத்துகின்ற அதே விசிறியால் எங்களுக்கு விசிறக்கூடாது, நாங்கள் சர்வ சாதாரணமான ஜனங்கள் என்று ஒரு குரலாக பிரார்த்தித்துக் கொண்டார்கள். மகாபெரிவாள் சொன்னார்கள், எல்லோருடைய சரீரத்திலும் பகவான் தான் ஆத்மாவாக இருந்து கொண்டிருக்கின்றார். விசிறிக்கு எல்லா சரீரமும் ஒன்றுதான். உபநிடத உபநிடத வாக்கு போல இருந்த அந்த வார்த்தைகளை கேட்டு பக்தர்கள் பரவசமடைந்தார்கள். மகாபெரிவாள் தொடர்ந்து சொன்னார்கள், இப்போ எல்லா இடத்துலையும் எலக்ட்ரிக் ஃபேன், ஃப்ரிட்ஜு இப்படி வந்துடுது. அதனால் அதிதிகளை உபசரிக்கின்ற முறை கூட மறந்து போயிடுச்சு. விசிறியால் விசிறணும், தீர்த்தம் கொடுக்கணும், இதெல்லாம் மறந்தே போயிடுச்சு. குழந்தைகளுக்கு புரிய மாட்டேங்கிறது. அதனால்தான் ஜூஸ் கொடுத்து விசிற சொன்னேன். இதை பார்க்கிற சில பேர்களாவது நம்ம பண்பாட்டை செயல்படுத்தலாமே. வில்வ விருட்சம் ரொம்ப உத்கிருஷ்டமானது. வில்வதளத்திலே சொர்ணம் இருக்கிறதாக வைத்திய சாஸ்திரம்லாம் சொல்கிறது. சிவ நிர்மால்ய வில்வதளம் தினமும் சுவாகரித்தா தங்க புஷ்பம் சாப்பிட்ற மாதிரி உடம்பு பிரகாசமாகுமா. வில்வப்பழம் தலையில் தேய்ச்சி குளிக்கணும். அவ்வளவு குளிர்ச்சி, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போது வில்வ மரமே அபூர்வமாக போயிடுது. சிவன் கோயிலில் கூட கிழமாக போய்விட்ட சில மரங்கள் தான் இருக்குது. வில்வக்கன்று வைத்து வளர்த்தா ரொம்ப புண்ணியம், ஸ்ரீ விருஷம். அதனாலே திவ்யாபிர விருத்தின்னு பிரச்சாரம் பண்ணினால் கூட தேவலை. மகாபெரிவா பேசி முடிக்கிற சமயத்தில் ஒரு வேளாள பெண்மணி அங்கே வந்தாள். அவளும் களைத்திருந்தாள். வில்வப்பழ ரசமும் மோரும் கொடுக்கும்படி சிஷ்யரிடம் கூறினார் மகாபெரிவா.
வெளியில தகிக்கிற வெயில்தான், ஆனால் மகாபெரிவாளின் உள்ளுக்குள்ளே பனிமழை அல்லவா பொழிந்து கொண்டிருக்கின்றது. எல்லோர் உல உள்ளத்தையும் ஏசியாக்குவது மகாபெரிவாளுக்கு கைவந்த கலை அல்லவா? வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒரு அம்மையார் தரிசனத்துக்கு வந்திருந்தார். அவர்கள் மரபுப்படி சேவித்து விட்டு நின்றார். அதிக கூட்டமில்லாத நேரம். அம்மாளின் கண்களில் ஒரு ஏக்கம், ஆவல், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை எல்லாம் தெரிந்தது. குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள், வியாதி, வெக்கை. ஒரு பெண்ணுக்கு கல்யாணமாகி ஏழு எட்டு வருஷமாகியும் குழந்தைகள் இல்லை. இன்னொரு பெண்ணுக்கு வய வயது எகிரிக்கொண்டே போகின்றது. ஆனால் சரியான வரன் கிடைக்கவில்லை. பையனுக்கு படிப்பு வரவில்லை, பண கஷ்டம், இன்னும் என்னென்னவோ. கேரளா சென்று நம்பூதிரியிடம் பிரச்சனம் பார்த்தார். பித்ருதோஷமாம். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை ஒழுங்காக செய்யவில்லையாம். ராமேஸ்வரம் போய் பரிகாரம் பண்ணணுமாம். வைஷ்ணவ மரபு பிரகாரம் ராமேஸ்வர யாத்திரை பரிகார சடங்குகள் செய்வது வழக்கமில்லை. என்ன செய்யறதுன்னே தெரியலை. சம்பிரதாயத்தை மீற முடியல. கஷ்டமோ தீரணும், பெரியவா தான் வழிகாட்டணும் என்று பவ்யமாக சொன்னாள் அந்த அம்மா. நீங்கள் தென்கலையா என்று மகாபெரிவார் கேட்டார். ஆமாம். உப்புச்சாறு, சாணிச்சாறு, சடைச்சாறு என்ற மூன்றும் தென்கலையாளர்களுக்கு கிடையாது. உப்புச்சார், சாணிச்சார், சடைச்சார்னு எங்கள் அம்மா சொல்லுவாள். அதே தான் ராமேஸ்வர சமுத்திர ஸ்நானம், அதுதான் உப்புச்சார். பஞ்சகவ்ய பிரசானம் சாணிச்சார். கங்கா ஸ்நானம் சடைச்சார். பரமசிவனின் சடையிலிருந்து வெளிப்பட்டதா வெளிப்பட்டதுனால தான் அந்த சடைச்சார்னு பேர். அதனால் சம்பிரதாய விரோதமாக ராமேஸ்வரம் போக வேண்டாம். நித்தியம் சால கிராமம், அதாவது பெருமாள் திருவாராதனம் செய்து திருமஞ்சன தீர்த்தம் சாப்பிடணும். ஏகாதசி என்று உபவாசம், பால், பழம், கிழங்கு சாப்பிட்லாம். அன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரர் பன்னிரெண்டு திருமணிட்டுண்டு திருவாராதனம் செய்யணும். மறுநாள் துவாதசி அன்னைக்கு சீக்கிரமே திருவாராதனம் செய்து துளசி தீர்த்தம் சாப்பிட்டு பாராயணம் செய்யணும். மூணாவது, தினமும் ஒரு பசுமாட்டுக்காவது ஒரு கைப்பிடி அளவு புல் தரணும். இப்படிலாம் செஞ்சுட்டு வந்தால் சர்வ பிராயச்சித்தம் கண்டிப்பாக கிடைக்கும். மகாபெரிவா மெல்ல மெல்ல வார்த்தைகளை கூறி உபதேசத்தை முடித்த போது அந்த அம்மாள் உதடுகளை மடித்து அழுகையை அடக்கி கொண்டு கண்கள் பணிக்க நின்றார். பெருமாளே வந்து சொன்ன மாதிரி இருக்கு. என்னமோ நினச்சி குழம்பின்னு இருந்தேன். ராமேஸ்வரம் போகத்தான் வேணும்னு சொல்லுவேலோன்னு பெரியவா மனசு ஸ்படிகம் மாதிரி பரம சுத்தம். நீங்கள் அப்படி தான் சொல்லிடுவோலோன்னு நினச்சேன். சம்பிரதாய விரோதம் இல்லாதபடி ஒரு நல்ல வழி காட்டியிருக்கேன். பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த அம்மாள் சென்றபோது அவர் முகம் ஸ்படிகம் போல இருந்தது. தெளிவாக, மிக தெளிவாக. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.